எல்லாருக்கும் வணக்கம். அஹ் முதல்ல நான் thanks சொல்லணுன்னா சசிகுமார் சாருக்கும் ஆனந்த் அண்ணனுக்கும் thanks. இந்த படம் நீங்கள் பண்ணுங்க. அப்புறம் டைரக்டர் சினு சார், அஹ் மிக சிறந்த ஒரு மனிதர். கேமராமேன் சார், எல்லாருமே அற்புதமான மனிதர்கள். அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா அஹ் ரியா மேடம், அஹ் ரொம்ப அன்பானவங்க அவங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஹீரோ சார், ஹீரோ சார் கூட என்ன ஒரு விஷயம்னா, நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன், எப்படியாவது பிரபு மாஸ்டர் படம் ஏதாவது ஒன்று பண்ணுவோமான்னு நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். ஒரு டைம் வந்து கேமராமேன் சார் பன்னீர்செல்வம் சார் வந்து, டேய் நீ எப்படியாவது நான் சொல்கிறேன் எனக்கு தெரியும் படம் பண்ண அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரியல, நான் நினச்சிக்கிட்டே இருந்த மாதிரி அதிசயம் வந்து என்னென்னா தொடர்ந்து மூன்று படங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒன்று வந்து my dear பூதம் ஒர்க் பண்ணேன். செகண்ட் ஜல்சான்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன், கல்யாண் சார் ஒரு படம், அது ரிலீஸுக்கு இருக்குது. மூணாவது படம் படமாக இதை வந்து பேட்டர் அப் பண்ணுற ஒரு வாய்ப்பு, அதுவும் தொடர்ந்து பண்ணேன். வேறு படங்கள் கூட இடையில பண்ணல, தொடர்ந்து அவரோட படங்கள் பண்ணேன். அது எனக்கு இதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. ஒரு இந்தியாவினுடைய ஒரு அடையாளமாக பார்க்குற நான் தூரந்து ரசித்த ஒரு கதாநாயகன் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம் ப்ரொடியூசர் சார், அது லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு நாள் அப்படின்னா போன வாரம் வந்த ஓணம் பண்டிகை தான் எனக்கு அந்த நாள் வந்து என்னால் மறக்கவே முடியல. ஏன்னா போன வருஷம் ஓணம் பண்டிகை வந்து அவர் வீட்டில் அந்த ச அதை அப்படி எல்லா டெக்னீஷியனையும் கூப்பிட்டு அப்படி ஒரு விருந்து வச்சு அந்த இது மறக்கவே முடியாத ஒரு நாளாக்குனாங்க. ஸோ தயாரிப்பாளர் அவரை மாதிரியான ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, அப்படி ஒரு தங்கமான மனுஷன். ஸோ அதை அப்படி ஒரு நல்ல மனிதர்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு கொண்டு இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப thanks.
பார்த்துட்டு இருக்கிற ஒரு தருணம். The most sensational Sunny Leone, welcome you here to share us.
Uh, first of all, I wanted to say, Joby sir, Sinu sir, Prabhu sir, thank you so much from the bottom of my heart for making me a part of your larger-than-life film. And I might not have <laughs> understood a lot of what was being said, but I do understand human language. I understand love. I understand passion. And I do believe that with that, this film can be a super duper hit. And God bless you all, and God bless everybody who made this film. And thank you so much, and please support the film. Mwah, love you. <laughs>
கைத்தட்டு வராதது இப்ப வருது பாருங்க மாஸ்டர், உமாக்கு அப்புறம். ஆ சூப்பர். ஆல்ரைட், இப்போ அடுத்தபடியா I'm gonna welcome the beautiful Vedhika. Please come. This is about the film.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இங்கே வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்கள், மீடியா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்து பேட்ட ராப் நம்ம ஃபிலிம்க்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. It's so nice to see faces that I recognize since years, and உங்கள் ஸ்மைல் எல்லாம் பார்த்துட்டு I feel so warm and welcomed here in Chennai. So ரொம்ப நன்றி to the entire media fraternity. Of course, இங்கே வந்திருக்க guest, Perarasu sir and everybody, all the artists, technicians of Petta Rap. I'm really honored to be here with you all on this dais talking about our film. Uh, Petta Rap seven, uh, twenty-seven September release ஆக போகுது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அண்ட் நிறைய டைம் அப்புறம் நிறைய டான்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு ஃபில்மில். You know நடுவில் ஜாஸ்தி க- ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபில்ம்ஸ் எல்லாம் பண்ணேன். பட் இந்த ஃபில்மில் டான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதுவும் with Prabhudeva sir. You know எப்போவுமே எனக்கு ஆசை இருந்துச்சு uh, பிரபுதேவா சார் கூட நடிக்கணும், அவர் கூட டான்ஸ் பண்ணணும்னா. So finally that has come true, and uh, always I used to dance to Muqabla, Kadhalan, Sapne songs, you know, in Bombay. And uh, ரொம்ப சந்தோஷமா இருக்கு that today I am getting to finally be in the same frame as him, and uh, that comes with a lot of responsibility. Um, and I feel very honored to be s- sharing screen space with him. Uh, நிறைய ரிஹர்சல்ஸ் எல்லாம் பண்ணேன் <laughs> so that he doesn't have to do many takes because of me. So uh, I'm really, really uh, happy to share screen space with him. என்னோட நார்த் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க that I am acting with Prabhudeva sir. எதுக்குன்னா எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒன்லி இந்தியன் சூப்பர் ஸ்டார் கிடையாது, ஒரு வேர்ல்டு ஐகான், வேர்ல்டு லெஜண்ட்னு சொல்லலாம். Any corner of the world he goes, there is so much love, respect, reach, recognizability, and um, you know, எவ்வளோ uh, they, they just admire him so much. So I'm really thrilled to be sharing space with him. Uh, I can go on and on. <laughs> But um, thank you so much, sir, for letting me be a part of uh, this film and to let me work with you. Uh, Blue Hills has produced Petta Rap, and um, I think it's so important for a film uh, to have the quality that it deserves. And uh, Joby sir has really left no stone unturned. இந்த இந்த ஃபிலிம்க்கு என்ன வேணும் அந்த மாதிரி ஒரு லார்ஜ் ஸ்கேல் கிராண்டியர் கொடுத்துருக்காங்க. Um, எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல், you know, he has really, really brought this film to the level that it is today. Uh, so all thanks to Joby sir, uh, and welcome to Tamil film industry, Blue Hills and Joby sir. Uh, of course, the captain of our ship, S J Seenu sir, uh, he has a very refreshing take on movie making. Uh, ரொம்ப ஒரு unique, ஒரு um, different ஆன, you know, uh, he has an approach and portrayal. அது I found it so refreshing, and Petta Rap is, you know, going to be a proof of that, when the audience is going to enjoy every scene, every song and rejoice uh, when the film releases. So thank you, Seenu sir, for making Petta Rap what it is today. And of course, Missus Riya Seenu, who stood behind him like a rock. <laughs> She's, she was fantastic. Um, Petta Rap, I think, uh, in the film, one of the main lead character music play pandrathu. So, you know, I have to have to like really appreciate and be grateful to Imman sir for giving such fantastic music. And it's just not ஒரு சாங் ரெண்டு சாங் கிடையாது. இந்த படத்தில் எல்லா சாங்ஸ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. Uh, every song is catchy. Every song you wake up in the morning singing it in your head, you know. So அந்த மாதிரி ஒரு addictive album இருக்கு. Thank you, Imman sir, <laughs> for giving us fantastic songs to dance to. Uh, our D O P, Jeetu sir, you know, to bring the director's vision on screen, Jeetu sir has really, really made the film look what it is and brought all the characters to life. Uh, so special thanks to him. And uh, Dinil, our writer, you know, um, the story is such a major foundation of any film, so this is uh, no different. So thanks, Dinil, for giving such a beautiful story. Sunny for being here with us <laughs> and uh, welcome to Tamil industry. I'm sure you had a lot of fun here and uh, we'll see more of you here. <laughs> Of course, uh, everyone that is here, all the technicians, all the choreographers, Robert Master, Bhupati, everyone who has contributed towards this film, Anand Aur, and all artists, all technicians, big, big thank you, Vivek sir, um, Prasanna Garu, and Prasanna sir, <laughs> sorry, I'm doing Telugu films also, so a lot of Telugu is <laughs> coming out. Prasanna Aur and um, Karthik Aur from the distribution side, Vijaykant, everyone, who else am I forgetting? Every, every single artist, Rajesh, everyone here. Thank you so much for making this film what it is, and uh, I hope I'm Pavitra or everyone, everyone who is here. Thank you again to the entire media, P R O Yuvraj, for, you know, having uh, this kind of great support from the entire media.
And hope to see you guys soon. So please go watch Petta Rap on September twenty-seventh. Lots of love. The special thanks to Perarasu sir. Um, நான் உங்க பெரிய ஃபேன் இருக்கேன் அண்ட் உங்களுக்கு தெரியும்னா இல்லை தெரியாது எனக்கு, பட் உங்க சிவகாசி ஃபிலிம் தெலுங்குல ரீமேக் பண்ணிருக்காங்க and I played Asin's role in that. So ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தட் இன்னைக்கு நீங்கள் இங்கே வந்து நம்ம படத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. So really thank you so much. Thank you.
Thank you, thank you once again. All right. இப்போ last but not the least, save the best for the last, hero of the film, an icon, pan India, நம்ம Prabhudeva master. Please come and share few words, master.
Super Bheema, I love you. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம லெவன்த்து ஃபெயிலு. அதனால் எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைல் இப்போ நம்ம நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாது பண்ணுங்க அந்த மாதிரி எனக்கு வந்து லெவன்த்து ஃபெயில் தான். ஸோ என்னோட அதிகம் படித்தவங்கள பார்த்தாலே எனக்கு பிரமிப்பாக இருக்கும். டுவெல்த்து இப்போ டுவெல்த்தா அப்பா டேங்க அப்பா எப்படியா படித்தான் அப்படின்னு. ஏன்னா நான் படிக்கும்போது லெவன்த்து படிக்கும்போது அந்த காலத்தில் அந்த டைமில் யாருமே லெவன்த்து ஃபெயிலே ஆக மாட்டாங்க. டென்த்து கஷ்டம், லெவன்த்து ஈஸியாக ஃபெயில் என்ன லெவன்த் பாஸ் ஆக்கிட்டு டுவெல்த்து போயிடுவாங்க. அப்போவே நான் ஃபெயிலாக இருக்கேன்னா அப்போ பாருங்கள். ஸோ அதனால் நம்மளோட படித்தவங்களுக்கு மேலே டுவெல்த்து போய்டும், அப்பா எப்படியா டுவெல்த்து காலேஜ் காலேஜா ஐயோ அப்படியெல்லாம் தோணும். அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்க ரைட் ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிர பிரமிப்பாக இருக்கும். நார்மலாக நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்கல்ல, நான் என்ன நீங்களாம் பெரிய புத்திசாலின்ற நான் சில வாட்டி ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு அப்புறமா தெரியும், என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவராக பண்ணிட்டோமோ, சரி பரவாயில்ல படத்துக்காக தானே தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணுவேன். அந்த ஒரு உங்கள் மேலே இருக்கிற எல்லா ரைட்டர்ஸ் மேலேயும் ஒரு பிரமிப்பு ஒரு மரியாதை இருக்குது எனக்கு ரொம்ப. அதனால தான் நான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலாக நம்ம எல்லாம் எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. ஏன்னா அந்த அறச்சொல் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணுறதில்ல, எப்பயாச்சும் தெரியாமல் வந்துச்சுன்னா நமக்கு தெரியும், நம்ம மூளை கெட்டின அளவு சொல்லுவேன், அவ்வளோதான். அதே மாதிரி பேரரசு சார் படம் எல்லாம் நானும் அந்த மாதிரி வேதிகா மாதிரி நானும் ஃபேனு அவங்க படத்துக்கு. ஏன்னா சல்மான் சார் பிரபு அந்த படம் அந்த படம் என்ன இந்த படம் திருப்ப திரு அவர் வேறு மாதிரி சொல்லுவார், திருப்பாச்சி திருப்பாச்சி இது திருப்பாச்சி நீங்கள் தானே சார், திருப்பாச்சி சிவகாசாமா எக்ஸ்ட்ரானரி படம் பிரபு, அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமே சொல்லிக்கிட்டே இருப்பார். யார் அந்த படம்? அப்புறம் பேர் நான் உங்கள் சொல்லியிருக்கேன். அப்போது விஜய் தெரியும் அவருக்கு, அதனால டைரக்டர் நான் சொன்னேன், உங்கள் படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார், உங்கள் படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவர், சொல்லிக்கிட்டே இருப்பார். ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் அப்படின்வார் அந்த மாதிரி. அப்புறமா ராபர்ட் கொரியோகிராஃபர் பூபதி நம்ம ஆளுங்க தான், ரெண்டு பேரும் நம்ம ஆளுங்க தான். கிரேட் கிரேட், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க நல்லா பண்ணுவாங்க. நான் சொல்லிட்டேன் ராபர்ட் கிட்டப்பா, இந்த இந்த கீழெல்லாம் நின்று ஆடுற மாதிரி மூமெண்ட் கூடிய இந்த கீழே படுத்துக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் கொடுக்காத, முடியலையா வேணாம் அதெல்லாம் சொல்லி சொல்லிவிட்டு. அப்புறம் பூபதியில் நம்ம ஆள் அது அது அண்டு ஃபைட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணி இந்த ஃபைட் இவரு நம்ம கார்த்திகா இருக்கட்டும், தினேஷ் தினேஷ் நான் ஒரு நாலஞ்சு பேர் பா நிறைய பேர் கூட பண்ணியிருக்கேன். புத்திசாலி, நான் நிறைய பெரிய மாஸ்டர் கூட பண்ணியிருக்கோம். ஏதாச்சும் கரெக்டான படம் பெரிய படம் அடித்து அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ புத்திசாலிங்க. One day it will come Dinesh, don't worry will work. அது மாதிரி தினேஷ் மாஸ்டரோட பசங்க கூட கூட பண்ணுங்க, அவங்க கூட அவங்க ப தினேஷ் அவர் கூடயும் பண்ணியிருக்கேன், தினேஷ் அவர் மாஸ்டரோட பசங்க கூடயும் பண்ணியிருக்கேன். They're also very brilliant brilliant. அப்புறம் இந்த படம் மெ மெயினாக பண்ணதுக்கு காரணம் நம்ம ஆனந்த் தான். கரெக்டு, ஃபோன் பண்ணாருன்னு சொன்னார். சரி யோசிச்சுட்டு நாளைக்கு வர, யோசிச்சது எப்படி ஃபோனில் தெரியும், எங்கே கூப்பிடலான்ட்டு சொல்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன்.
ஆனந்த் சொன்னார்னா ஓகே தான், கரெக்டு தான். ஏன்னா அவர் சொன்னால் நான் பர்ஃபெக்டான ஆள், அவ்வளோ நம்பிக்கையான ஆள் ஆனந்த். வெல். அப்புறமா நம்ம ஆர்ட் டைரக்டரு கரெக்ட் தான். அவர் மூணு படம் இப்போ தான் தெரிஞ்சது. ஆமாம்ல, ஏன்னா எங்கே போனாலும் இவர் தான் தெரியுறாரு. அதனால் நைஸ் ஒர்க்கிங் வித் you. நம்ம கேமராமேன், நான் ரொம்ப கலாட்டா பண்ணுவேன் ஜாலியாக. அவரை வந்து மொய்தீன் பாயின்னு தான் கூப்பிடுவேன் நான். சும்மா ஜாலியாக ஜாலியாக கூப்பிடுவேன், பவர்ஃபுல்லாக அப்படி அப்படி ரொம்ப ஜாலியாக இருப்பேன். நான் தினில் ஹேட் வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த படத்தில். அவரும் டைரக்டரும் பண்ண ஸ்க்ரீன் ப்ளே. ஏன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி எடிட்டிங்கில் போவோம். எங்கள் எடிட்டர் நான் பார்க்க முடியல, அதனால் அவருக்கும் thanks சொல்கிறேன். டைரக்டர் சினு நம்ம பிரதர் மாதிரி தான். இப்போது பிரதர் மாதிரி ஆகிட்டோம். நம்ம நார்மலாக யார் மேலேயும் அவ்வளோ நான் கோவப்பட மாட்டேன். கோவப்படணுன்னா நான் பாட்டு சும்மா இருந்துருவேன். ஆ ஓகே. பட் அவர் மேலே கொஞ்சம் சில வாட்டியெல்லாம் கோவப்படுவேன். எதுக்காக? பட விஷயத்துக்காக இல்லை, சும்மா சாதாரணமாக. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஆள், அதனால் அவ்வளவு பிரதர் மாதிரி ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஜோபி சார் is also, அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு, பயங்கர ஃப்ரெண்ட்ஸு அவங்க ரெண்டு பேரும். ஆமாம், அந்த நட்பு வேறு வேறு ரேஞ்சு நட்பு, கிரேட். எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்னும் நிறைய நம்ம ட்ராவல் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை உங்க கூட. அதுக்கப்புறம் வேதிகா, அப்பா என்ன ஹார்ட் ஒர்க், நல்லா ப்ரிப்பேர் ஆகி வருவாங்க எல்லா சீனும். இந்த ப்ராம்ப்ட்டு இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இப்போ தமிழ் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்பத்துலேருந்து. இல்லாட்டி பாலா சார் படத்துலலாம் நடிச்சிருக்காங்கன்னா அப்படி தெரியும்ல எவ்வளோ அவ்வளோ கிரேட் கிரேட் சூப்பர். ஆமாம், பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்க, பயங்கர hard working. Nice working with Vedhika, good, very good. அப்புறம் சனில அவங்க கூட வெரி நைஸ் ஹியூமன் பீயிங் அவங்க. பா டான்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அவங்க எல்லாரையும் ரொம்ப மதிப்பாங்க. அவங்களுக்கு சாதாரணமாக அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு மதிப்பு எல்லாருமேலேயும் அவங்களுக்கு. Nice working with you, great working with you. நான் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் இருபத்தி ஏழு படம் பேட்ட ராப் release. And one more thanks to Shankar sir. ஏன்னா இந்த பேட்ட ராப் பாட்டை எழுதுனது அவர் தான், அதனால தான் இங்கே வந்தது. Thanks to Shankar sir.